மறுநாள் காலையில் 7 மணிக்கு பாஸ்கரன் திருச்சிக்கு கிளம்பி போய்விட்டான். பிறகு ROSHINI அவளுடைய சின்னம்மா, அவளுடைய சித்தப்பா, அவர்கள் பிள்ளைகள் அனைவருடனும் சேர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தாள். ஒரே சந்தோஷமாக அவள் சின்னம்மா எல்லா பலகாரங்களையும் செய்துவிட்டு அவளுக்கு என்ன வேணுமோ, இட்லி வேணுமா, சப்பாத்தி வேணுமா, எல்லாம் என்ன வேணுமோ சாப்பிடு என்று எல்லாத்தையும் செய்து வைத்தார்கள். வேணாங்க சித்தி, எனக்கு இது இருந்தால் போதும், எனக்கு தோசை இருந்தால் போதும்ன்ட்டு அவள் தோசையை வாங்கி சாப்பிட்டு கொண்டிருந்தாள். அப்பொழுது சித்தப்பா, இல்லை இல்லை, அவளுக்கு எது வேணாலும் வெய்யி என்று பரிந்துரை செய்தார். அப்பொழுது சின்னம்மா ஒரே சிரிப்பு. சித்தப்பா பாரு உன் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கிற சொல்லி கொண்டிருக்கும் போதே அப்போது தூரத்தில் இருந்து அவனுடைய தம்பி சுரேஷ்க்கு உள்ளுக்குள் ஒரே பொறாமை. என்ன இவளுக்கு இங்கே கூட எல்லாமே ஸ்பெஷலாகவே நடக்குது, அங்கே தான் அப்பா இவளை விழுந்து விழுந்து கவனிப்பார், இங்கேயுமா இப்படி, எல்லாம் அவளுக்கு யோகம்தான் என்று தனது அக்கா ROSHINIயை பற்றி நினைத்து குமுறுவான். ROSHINIக்கு அவளுடைய சித்தப்பா கழுத்தில் போட்டுக்கொள்ள ஒரு நீண்ட தங்கத்திலான கழுத்து செயினும் காலுக்கு அடர்த்தியான சலங்கை ஒலி உள்ள கொலுசும் போட்டுக்க சொல்லி அவளிடம் கொடுத்தார் இல்லையா, அதை பற்றி அவள் நினைத்து நினைத்து சந்தோஷப்பட்டு சின்னம்மாவிடம் சொன்னார். சின்னம்மா, எனக்கு அவர் சித்தப்பா எனக்கு கொடுத்தாங்க. அப்படியா, போட்டுக்கோ போட்டுக்கோ என்று சொன்னார். ROSHINI வேண்டாம் வேண்டாம் சொல்லி கூட எனக்கு போட்டார் என்று. சரி சரி போட்டுக்கோ, இது என்ன இருக்குது போட்டுக்கோ என்று சொன்னார். அப்போது அவர் அவரது மனைவியிடம், அதாவது ROSHINI சின்னம்மாவிடம், நம்ம ROSHINIக்கு வெளியே மாப்பிள்ளை பார்க்காமல் நம்ம மாமா பையன் அவன்தான் பேங்கில் உயர் அதிகாரியாக இருக்கிறானே, அவனே நம் ROSHINIக்கு கல்யாணம் பண்ணி வைத்தால் அண்ணன் மறுபடியும் நம்மை விட்டு பிரிய மாட்டார், நம்ம சொந்தமும் விட்டு போகாது, நம்ம ROSHINIக்கு என்ன குறை, பார்ப்பதற்கு பர்சனாலிட்டியாக இருக்கா, உன்னுடைய தம்பி இவளை பார்த்தால் வேண்டாம் என்று கட்டாயம் சொல்ல மாட்டான். இப்படியாக பேசிக்கிட்டு சித்தப்பா தாமோதரன் சாப்பிட்டு முடித்து விட்டார். ஆனால் ROSHINI பாதி சாப்பாடு சாப்பிட்டது தான் அப்படியே ஸ்டன் ஆகிவிட்டாள். என்ன, எனக்கு மாப்பிள்ளை பார்க்கவா இங்கே வந்தேன், ஐயோ என் கோகுலம் என்ன ஆவறது, என்னுடைய அப்பா அவனுக்கு வேலையெல்லாம் வாங்கி தரேன்ட்டு அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டுருக்காரு என்று அவள் நினைத்து கொண்டே அழுகை முட்டி கொண்டு வந்தது. சாப்பாட்டு தட்டை அப்படியே வைத்து கொண்டு இருந்தாள். ROSHINIக்கு அழுகை முட்டி கொண்டு வந்தது. அப்படியே டைனிங் டேபிளில் உட்கார்ந்து கொண்டிருந்த எல்லாரும் போய்விட்டார்கள். சீக்கிரம் வாமா ROSHINI என்று சித்தப்பா சின்னம்மானி சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். என்ன இந்த சித்தப்பா, என் அப்பாவை எதுவும் கேட்காமல் இவரே முடிவு எடுப்பதா? எனக்கென்று ஆசைகள் தன்னிச்சையாக இருக்காதா? அதுவும் நான் கோகுலை மிகவும் நேசிக்கிறேன். பெரியவர்கள் பேச்சு கல்யாணம் வரை போய் உள்ளது. என் அப்பா வேற, கோகுலுக்காக அவரது அலுவலகத்தில் வேலை வாங்கித்தர முயற்சி செய்துக்கிட்டு இருக்கும்போது இந்த சித்தப்பாவிடம் வந்து எல்லோரையும் பார்த்து விட்டு போகலாம் என்றால் மாமா பையனாம் மாமா பையன். அவன் பேங்கில் வேலை செய்தால் எனக்கென்ன, அதுவும் மைசூரில் இருக்கிறானாம். ஐயோ கடவுளே, நான் எங்கு சென்றாலும் நிம்மதியற்றவளாய் இருக்கிறேன். எல்லாம் இந்த கோகுலை பார்த்ததினால்தான் என்று முணுமுணுத்தாள். நான் இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கேன், அங்கு கோகுல் என்ன செய்துக்கிட்டு இருக்கிறானோ? அவன் ஆண் பிள்ளை, எல்லாவற்றையும் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்குவாங்க, அவனுக்கு என்ன கவலை? அன்று இரவு அவள் சித்தப்பா சாப்பிட்டுவிட்டு படுக்கைக்கு சென்று விட்டார். ROSHINI படுக்கையில் படுத்துக்கொண்டு அழுது கொண்டு இருந்தாள். பிறகு ஒரு முடிவுக்கு வந்து யாருக்கும் தெரியாமல் தன்னிடம் இருந்த தபால் கவரை எடுத்து எழுதத் தொடங்கினாள். பிறகு ROSHINI ஒரு முடிவுக்கு வந்து யாருக்கும் தெரியாமல் தன்னிடம் இருந்த தபால் கவரை எடுத்து எழுதத் தொடங்கினாள். அன்புள்ள அப்பாவுக்கு தங்கள் அன்பு மகள் எழுதி கொள்வது. அப்பா, இங்கு எனக்கு சித்தப்பா வேறு ஒரு மாப்பிள்ளையை மாமாவை கல்யாணம் செய்ய என்னிடம் விருப்பத்தை கேட்கிறார்கள். உங்களிடமும் உத்தரவு கேட்க இருக்கிறார்கள். அப்பா, என் செல்ல அப்பா, நீங்கள் எனக்கு துரோகம் பண்ண மாட்டீங்கன்னு நான் கண்ணீரோடு எழுதி கேட்கிறேன். அப்பா, எனக்கு கோகுல் தவிர வேறு யாரையும் என்னால் நினைத்து கூட பார்க்க முடியாது. மேலும் நாம் குடியிருக்கும் திருச்சியிலேயே இருப்பதால் எல்லாவற்றிலும் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்பா. அப்பா, தயவுசெய்து கேட்டிருக்கேன்ப்பா, நீங்கள் சித்தப்பாவின் பேச்சுக்கு கொஞ்சம் கூட ஒப்புக்கொள்ளக்கூடாது என்று சுருக்கமாக கடிதத்தை முடித்து கொண்டாள். யாருக்கும் தெரியாமல் தலையணை கவருக்குள் கடிதத்தை மறைத்து வைத்து விட்டாள். நீ நினைத்திருந்தால் தன்னுடைய போனிலேயே மெசேஜை அவளுடைய அப்பாவிற்கு அனுப்பியிருக்கலாம். ஆனால் எதற்காக அனுப்பவில்லை என்றால், அங்கு அனுப்பினால் அங்கு அவளுடைய அண்ணன் பாஸ்கரனும் அவளுடைய அம்மாவும் பார்த்து விடுவார்கள். இங்கேயோ அவளுடைய சித்தப்பா பிள்ளைகள் பார்த்து விட்டால், அதாவது சித்தப்பாவும் ஏதாவது பார்த்து விட்டால், இல்லை என்றால் சொல்லவே வேண்டாம், அவளுடைய தம்பி சுரேஷ் பார்த்து விட்டால் அவ்வளோதான். அவன் எப்பொழுது இவள் எப்படியாவது கிடைப்பாளா வம்புக்கு என்று நினைத்திருப்பவன் இது கிடைத்துவிட்டால் உடனே சித்தப்பாவிடம் போட்டு கொடுத்து விடுவான் என்று அவள் மறைமுகமாக ஒரு கடிதத்தை நைட்டோ நைட்டாக எழுதிவிட்டு கையில் வைத்து கொண்டிருந்தாள். மறுநாள் காலையில் ROSHINI கோவிலுக்கு போகிறேன் என்று ஒரு சின்னம்மாவிடம் சொல்லிவிட்டு வெளியே வந்தாள். அவளுக்கு புது இடம் ஆதலால் கோவிலில் ஒரு பெண்ணிடம் இங்கே எங்கே இருக்கிறது போஸ்ட் பாக்ஸ் என்று கேட்டறிந்து வரும் வழியில் தன்னிடம் உள்ள கடிதத்தை தபால் பெட்டியில் போட்டாள். பிறகு நம்பிக்கை பெருமூச்சு விட்டாள்.